மீனராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. சிவனுடைய அருளால் எல்லோருக்கும் நன்மையே நடக்கட்டுங்க. நான் இன்னைக்கு இந்த பதிவுகளில் அடுத்து வரக்கூடிய 7 நாள் அப்படிங்கிறது மீனராசி அன்பு நேயர்களுக்கு என்ன விதமான மாற்றத்தை தரப்போகுது, என்ன விதமான பலன்களை தரப்போகுது, மேலும் கெட்ட விஷயம் ஏதாவது நடக்கிற மாதிரி இருக்கா, அதை தடுக்கிறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் தான் நான் இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமாக தெளிவாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா தகவலுமே கண்டிப்பாக மீனராசி அன்பு நேயர்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவானை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் குரு பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக நம்மளுடைய ஈசன் Astro சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மீனராசிக்காரங்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாள் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, தடை தாமதங்கள் அப்படிங்கிறது நீங்க போகுது. ராசி அதிபதி குரு பகவான் தன்னுடைய வீட்டை தானே பார்வையிடுறாரு. இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயம் அப்படிங்கிறது நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, அனுபவ அறிவு, தன்னை தானே உணரும் சக்தியும் கூடும். தடைப்பட்ட அனைத்து விதமான பாக்கிய பலன்களையும் பெறுவீங்க. சகோதர சகோதரிகளின் ஒற்றுமை பலப்படும். திருமணம், குழந்தை பேறு, பேரன் பேத்தி, வீடு வாகன யோகம், பொன் பொருள் சேர்க்கை என பல்வேறு பாக்கிய பலன்கள் அப்படிங்கிறது நடக்கும். தேவைக்கேற்ப தனவரவால் குடும்பத்தில் பொருளாதார நிலை சிறப்பாகவே இருக்கும். அதனால் பயந்துக்காதீங்க. அது மட்டும் இல்லாமல் தாய் வழி சொத்து தேடி வரும். தேவையற்ற கற்பனை பயங்கள் நீங்கும். மன சஞ்சலமின்றி நிம்மதியாக தூங்குவீங்க. தாய் வழி சொத்தை பிரித்தல் இருந்து வந்த குறுக்கீடுகள் நீங்க போது அடகு வைத்த நகைகள் மற்றும் சொத்துக்களை இந்த காலகட்டத்தில் மீட்பீங்க. மேலும் எல்லாம் இருந்தும் எதுவும் இல்லாத போன்ற மன வருத்தம், சங்கடங்கள் நீடிக்கும். வேலையில் மந்தத்தன்மை நிலவும். அது மட்டும் இல்லாமல் சிவபுராணம் படித்து வர சிவசக்தியை வழிபட உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பஞ்சமஸ்தானத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அவரது பார்வை அப்படிங்கிறது உங்கள் ராசியிலேயே பதியுது. மேலும் ராசிநாதன் ராசியை பார்க்கும் இந்த நேரம் நீங்கள் யோசிக்காம செய்த காரியங்களில் கூட வெற்றி அடையக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்கு. மேலும் உங்கள் ராசிக்கு 5வது இடத்துல உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. கார்த்திகை 2ஆம் தேதி முதல் அவர் வக்ரமும் பெறாரு. மேலும் உங்களுடைய ராசிநாதன் குரு வக்ரம் பெறுவது அவ்வளவு நல்லது கிடையாது. இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, மனக்கவலை அதிகரிக்கும், குடும்ப சுமை கூடும், கொடுக்கல் வாங்குதல்ல ஏமாற்றங்களை பார்ப்பீங்க.
தொழிலில் பணியாட்களை நம்பி எதையும் செய்ய முடியாது. உத்தியோகத்தில் மேலதிகாரிகளின் கெடுபடி அதிகரிக்குங்க. மேலும் கார்த்திகை 11ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு சுக்கிரன் வராரு. உங்கள் ராசிக்கு 3 மற்றும் 8 ஆகிய இடங்களுக்கு அதிபதி தான் சுக்கிரன். அவர் 9வது இடத்திற்கு வரும் இந்த நேரம் உன்னதமான நேரமாக இருக்க போகுது. மேலும் பெற்றோர் வழியில் பிரியம் கூடும். அண்ணன் தம்பிக்குள்ளே இருந்து வந்த அரசல் புரசல்கள் நீங்க போகுது. பாகப்பிரிவினை சுமூகமாக இருக்கும். பல நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த சில காரியங்கள் இப்போது துரிதமாக நடக்கும். மேலும் பொது வாழ்வில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல நல்ல பொறுப்புகள் கிடைக்க போகுதுங்க. அரசு அதிகாரிகளால் உங்களுக்கு உயர்வுகள் கிடைக்குங்க. மேலும் உங்கள் ராசிக்கு 2 மற்றும் 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதி தான் செவ்வாய். அவர் தொழில் ஸ்தானத்திற்கு வரும் இந்த நேரத்தில் அற்புதமான விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. தொழிலில் முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய விஷயமா இருக்கும். தொடர்ந்து சுப செய்திகள் வந்த வண்ணமாகவே இருக்கும். சேமிப்பு உயரும். இந்த நேரத்தில் அசையா சொத்துக்கள் வாங்கி மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. அரைகுறையாக நின்ற பணி தொடருவீங்க. புதிய தொழிலால் பொருளாதார நிலை கூட உயரப்போகுது. மேலும் கார்த்திகை 20ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு புதன் செல்ல போகிறாரு. உங்கள் ராசிக்கு 4 மற்றும் 7 ஆகிய இடங்களுக்கு அதிபதி தான் புதன். அவர் 9ல் சஞ்சரிக்கும் இந்த நேரத்தில் பொருளாதார நிலை திருப்தி தரக்கூடியதாக இருக்கும். படித்து முடித்து வேலை இல்லாமல் இருக்கக்கூடியவங்களுக்கு வாழ்க்கை துணைக்கும் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வீடு இடம் வாங்கக்கூடிய யோகம் பிறக்கும். மாற்று மருத்துவத்தால் உடல்நிலை அப்படிங்கிறது சீராகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் மீன ராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி 4ஆம் பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்க, பிறர் நலனில் அதிகமாக அக்கறை கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டம் நிதானமாக செயல்பட வேண்டிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. ஏன் அப்படின்னா ராசிநாதன் குரு வக்கரம் அடைந்திருப்பதால் செயலில் தடுமாற்றம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நினைப்பது ஒன்றாகவும் நடப்பது ஒன்றாகவும் இருக்கும். இதற்கு முன் இருந்த இயல்பு நிலை இப்பொழுது இல்லாமல் போகும். வேலையில் பிரச்சனை தலை காட்டும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களின் திட்டங்கள் அப்படிங்கிறது இழுபறியாகும். அதே நேரத்தில் உங்களுடைய ராசிக்கு தன குடும்பாதிபதியும் பாக்யாதிபதியுமான செவ்வாய் டிசம்பர் 6 வரைக்கும் பாக்கியஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிப்பதால் எதிர்பார்த்த நன்மைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். விஐபிகள் உங்களுக்கு உதவி புரிவார்கள். அது மட்டும் இல்லாமல் பெற்றோர் அன்பும் ஆதரவும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணமாக இருக்கும். உங்களுக்கு வழிகாட்டுவதற்கு நல்ல நண்பர்கள் இந்த நேரத்தில் உங்களோடு தோள் கொடுப்பாங்க. மேலும் கடன் தொல்லை, வம்பு வழக்கு, பிரச்சனைகள் என்றிருந்த நிலை அனைத்துமே மாறப்போகுது. குடும்பத்தில் சுபிக்ஷமான நிலை இருக்க போகுது. மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். கணவன் மனைவி இருவருமே இந்த நேரத்தில் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வதால் சங்கடங்கள் உங்களை நெருங்காமல் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் சத்ரு ஜெயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கேது எல்லா நிலையிலும் இருந்து உங்களை காப்பாற்றுவார். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மேலும் இந்த நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 15 அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் வந்து நவம்பர் 30 மற்றும் டிசம்பர் 3, 12.
செய்ய வேண்டிய பரிகாரம் மாரியம்மனை வழிபட்டு வர வாழ்க்கையில் வளம் கிடைக்கும். மேலும் உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திட்டம் போட்டு செயல்பட வேண்டிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அதாவது விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனியும் ராகுவும் செலவுகளை அதிகரிக்க செய்வாங்க. மேலும் எதிர்பாராத செலவுகள் தோன்றும். கையில் பணம் வருவதற்கு முன்னதாகவே செலவு அப்படிங்கிறது காத்திருக்கும். அனைத்திலுமே திட்டமிட்டு செயல்படுவது நன்மையை கொடுக்கும். கையில் இருக்கும் பணத்தை பூமி, தங்கத்தின் மீது முதலீடு செய்வது நன்மையை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வசிக்கும் வீட்டை உங்கள் விருப்பத்திற்கேற்ப புதுப்பிப்பீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் அதிகபட்ச கவனம் ரொம்ப தேவை. முதலீட்டுக்கு ஏற்ப லாபங்கள் அப்படிங்கிறது கிடைக்காமல் போகுங்க. குடும்பத்தில் ஏதேனும் பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள சச்சரவுகள் உண்டாக வாய்ப்பிருப்பதால் ஒருவரை ஒருவர் அனுசரித்து போவதும் விட்டு கொடுத்து போவதும் நன்மையை கொடுக்குங்க. இன்னும் சிலருக்கு திடீர் திடீரென வாகனம் பழுதாகி செலவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் ஏதேனும் ஒரு வகையில் கையில் இருக்கும் பணம் கரைஞ்சு கொண்டே இருக்கும். புதிய இடம் வாங்குவது, வாகனம் வாங்குவது என்ற வகையில் செலவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் நவம்பர் 27 முதல் சுக்கிரன் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் வருமானம் உயரும். பிறருக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு கையில் பணப்புழக்கம் இருந்துகிட்டே இருக்கும். உதவி என கேட்பவங்களுக்கு தகுதி பார்த்து உதவி செய்வீங்க. மேலும் நீண்ட கால கனவு இந்த நேரத்தில் நனவாகும். உங்களுடைய உடல்நிலை சீராக இருக்கும். ஆரோக்கியம் மேம்படும். அதே போல் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் வந்து நவம்பர் 26, 30 மற்றும் டிசம்பர் 3, 8, 12. செய்ய வேண்டிய பரிகாரம் அபிராமி அம்மனை வழிபட சங்கடம் விலகும். அதே போல் ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வெற்றி அடைந்து வரும் உங்களுக்கு இந்த காலகட்டம் யோகமான காலகட்டமாக இருக்க போகுது. அதாவது உங்கள் ராசிக்கு சுகாதிபதியும் சப்தாதிபதியுமான புதன் டிசம்பர் 6 வரைக்குமே அஷ்டமஸ்தானத்தில் இருப்பதால் மறைந்த புதனால் நிறைந்த செல்வங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். வருமானமும் இரட்டிப்பாகும். வரவேண்டிய பணம் உங்கள் கைக்கு வரும். பொருளாதாரத்தில் எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்குங்க. மேலும் கலைஞர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். புதிய இடம், வீடு வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் அப்படிங்கிறது உண்டாகும். சுய தொழில் செய்பவர்களுக்கு ஆதாயம் அப்படிங்கிறது நிறைய கிடைக்கப்பெற்று மகிழ்ச்சியாக இருப்பீங்க. மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். உறவினர் மத்தியில் செல்வாக்கு உயரும். மேலும் டிசம்பர் 6 முதல் புத ஆதித்ய யோகம் உண்டாவதால் நீங்களே நம்ப முடியாத அளவுக்கு உங்கள் நிலை மாறப்போகுது. கையில் பணம் புரளும், செல்வாக்கு உயரும். பணியாட்களின் நீண்ட நாள் முயற்சி வெற்றி பெறும். ஆறாவது இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய கேது உங்கள் ஆற்றலையும் அதிகரிக்க செய்வார் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 23, 30 மற்றும் டிசம்பர் 3, 5, 12, 14. செய்ய வேண்டிய பரிகாரம் வந்து முருகப்பெருமான வழிபட குறை அனைத்தும் நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் வந்து நம்ம மீனராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய 7 நாள் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது, என்னென்ன விதமான மாற்றத்தை தரப்போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றியும் தெளிவாகவும் விரிவாகவும் நான் இன்றைக்கி இந்த பதிவில் உங்ககிட்ட முழுமையாக சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா தகவலுமே நிச்சயமாக உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய தகவல்களாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஈசன் Astro சேனலை நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.